ஹிஷாப் உத் தஹீர் என்ற தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு ஆள் சேர்த்த வழக்கு தொடர்பாக சென்னை ராயப்பேட்டை, மண்ணடி உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முரளி. முரளி, இந்த என்ஐஏ சோதனை குறித்தான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. இஷாப் உத் தஹீர் என்கிற தடை செய்யப்பட்ட அமைப்பானது இவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய நபர்களை திரட்டி வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்ட அமைப்பு, அதாவது ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பு போன்ற பல தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு இவர்கள் ஆள் சேர்த்ததாக ஒரு புகார் எழுந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் கடந்த ஜூன் மாதம் ஏற்கனவே இதே போன்றுதான் சோதனை நடத்தி பல நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் மறுபடியும் இதே போன்று இந்த அமைப்பினர் வெளிநாடுகளுக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு ஆள் சேர்த்து அனுப்பி வைப்பதாகவும், அதே போன்று பல நபர்களிடமிருந்து நிதி உதவி திரட்டி அனுப்பி வைப்பதாகவும் ஒரு தகவல் என்ஐஏ அதிகாரிகளுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் தான் என்ஐஏ அதிகாரிகள் சென்னையில் மட்டும் ஒன்பது இடங்களில் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போன்று தாம்பரம், அதே போன்று கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட இடங்களிலும் என்ஐஏ அதிகாரிகள் இந்த காலை ஆறு இருபத்தைந்து மணி முதல் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. சென்னையில் இந்த இடம் பார்த்தோம்னால் ஏழு கிணறு, அதாவது மண்ணடியில் இருக்கக்கூடிய ஏழு கிணறு, ஏழு கிணறு தெரு என்கிற பகுதியில் ரஹ்மான் என்கிற நபருக்கு சொந்தமான வீடு அமைந்துள்ளது. இந்த வீட்டில் மூன்றாவது தளத்தில் தான் ரஹ்மான் என்பவர் குடியிருக்கிறார். மேலும் இவருடைய வீட்டில் இரண்டு நபர்கள் வாடகைக்கு குடிபெயர்ந்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் தான் டிஎஸ்பி தலைமையிலான ஐந்து என்ஐஏ அதிகாரிகள் தற்பொழுது சோதனை நடத்தி வருகிறார்கள். இவருடைய தலைமையில்தான் பல நபர்கள் ஆள் சேர்த்ததாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் தான் தற்பொழுது சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு இடங்களிலும் ஒரு டிஎஸ்பி தலைமையில் மூன்று அதிகாரிகள், ஐந்து அதிகாரிகள் என என்ஐஏ அதிகாரிகள் நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்று சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சோதனை பார்த்தோம் என்றால் இன்று மாலை வரை நடைபெறும் என என்ஐஏ அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே ஜூன் மாதம் நடத்தப்பட்ட சோதனையில் இக்பால் என்பவர், மதுரையை சேர்ந்த இக்பால் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பினர் வெளிநாடுகளில் தடை செய்யப்பட்ட அமைப்பு, அதாவது ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பு போன்ற பல தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு இவர்கள் ஆள் சேர்த்து அனுப்பியது உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்துதான் தொடர்ச்சியாக என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சோதனை முடிவில் என்னென்ன ஆவணங்கள் இவருடைய வீட்டிலிருந்து எடுக்கப்படுகிறது, அதே போன்று இந்த ரஹ்மான் என்பவர் யார் யாரெல்லாம் இது போன்ற அமைப்பிற்கு ஆள் சேர்த்து விட்டிருக்கிறார் என்பது தொடர்பாக முழு தகவல்கள் சோதனை முடிவில் தெரிய வரும் என என்ஐஏ அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜெயா.
சென்னையில் நடைபெற்ற என்ஐஏ அதிகாரிகள் சோதனை குறித்தான விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி முரளி.